நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லா நாணயங்கள்லேயும் இருக்கக்கூடிய டை வெரைட்டிஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு நூற்றுக்கணக்கான நாணயங்கள் அதில் இருக்குது. இருந்தாலும் அதில் சிலவற்றை எடுத்து உங்களுக்காக நான் போட தயாராக இருக்கேன். இன்றைக்கு இதை பார்ப்போம். மீதி இருக்கிறத அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம், சரிங்களா? முதல்ல நாம் எதை பார்க்க போகிறோன்னா, ப்ளஸ் சிம்பிளில் இருக்கிற எரருங்க, டை ரொட்டேஷன் எரர். பார்த்தீங்களா? இது 10 o'clock, 10 o'clock error. இப்படி வச்சு பார்த்தோம்னா இது நடுவில் வரும். பார்த்தீங்களா? இப்படி இருக்கா? இப்படி வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு நேராக அது தெரியும். நாம் இப்படி நேராக வச்சு பார்த்தோம்னா சற்று கோணலாக இருக்கும், இந்த பக்கம் தெரிய வர்ற மாதிரி இருக்கும். இது 10 o'clock error. இது பார்த்திங்கன்னா 2004லேருந்து 2006 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயங்க. இந்த மெட்டல் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்தது. 4.85 கிராம் வெயிட்டு, 25 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. ரெண்டு நாணயம் இருக்குதுங்க இதில். ரெண்டு நாணயம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் 2 ரூபாயிலையும் இருக்குது, எல்லா நாணயங்கள்லேயுமே இருக்குங்க. நாம் அடுத்தடுத்து எல்லாத்தையும் பார்ப்போம். இதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நாணயம் சேகரிக்கிறதா இருந்தால் நான் சொன்ன வெரைட்டிகள்லேருந்து இதுவும் ஒரு வெரைட்டி தாங்க, டை ரொட்டேஷன் எரர். இது 10 o'clock தான். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா? நேராக இருக்குதா? இப்படி நேராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே திருப்பி பார்த்தோம்னா இப்படி தெரியும். ஆனால் இப்படி வைக்கிறது தான் நேர், சரிங்களா? இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி தெரியும். ரெண்டு நாணயங்க இதில். விலையை நாம் கடைசியாக பார்ப்போம்.
இது தம்ஸ்அப் சிம்பிளில் 2007 கல்கத்தா மின்ட்டு. இது மின்ட்டு மார்க் பார்க்காத விட்டுட்டேன். ஹைதராபாத் மின்ட்டுங்க. ரெண்டுமே வந்து ஹைதராபாத் மின்ட்டு. 2005இல் ஹைதராபாத் மின்ட்டு ப்ளஸ் சிம்பிள் உள்ள நாணயத்தில் 10 ஓ கிளாக் எரர். இது 2007 கல்கத்தா மின்ட்டுங்க. இது வந்து 11 ஓ கிளாக்குங்க. 11 ஓ கிளாக் தெரியுதுங்களா? இப்படி வச்சு பார்த்தா நல்லா தெரியும். 11 ஓ கிளாக். இது வந்து 2007லேருந்து 2010 வரைக்கும் அடிக்கப்பட்ட தம்ஸ்அப் சிம்பிள் நாணயங்க. இதுவும் எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் தான். 4.85 கிராம், 25 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவம். இது 11 ஓ கிளாக். அடுத்து நாம் வந்து ஒரு ரூபாய் பார்த்துருவோமா? இது வந்து 2011லேருந்து 19 வரைக்கும் அடிக்கப்பட்ட பிராண்டிஷ் ஸ்டைலில் அடிக்கப்பட்ட நாணயங்க. 3.79 கிராம் எடை, 22 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. 2003 நோய்டா மின்ட்டுங்க. இது 2003 நோய்டா மின்ட்டில் அப்படியே திருப்பி பார்ப்போம். பார்த்தீங்களா? இது 11 o'clock, sorry 10 o'clock. இப்படியும் வச்சு பார்த்துருவோம். 10 ஓ கிளாக். அடுத்தது பார்த்திங்கன்னா முத்ரா சிம்பிள். முத்ரா சிம்பிள் நாணயங்க. 2009 ஹைதராபாத் மின்ட்டுங்க. 2009 ஹைதராபாத் மின்ட்டு. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2007லேருந்து 2011 வரைக்கும் அடிக்கப்பட்டிருக்குங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் தான். 5.62 கிராம் எடை, 27 மில்லிமீட்டர் விட்டம், சர்க்குலர் அதாவது வட்ட வடிவங்க.
இதில் வந்து எந்த மாதிரியான எரர்னால், இன்னும் கொஞ்சம் லைட்டாக திரும்பியிருந்தால் இது வந்து 6 o'clock error. இது வந்து இப்போது 5 o'clock. பார்த்தீங்களா? இப்படி வச்சு பார்ப்போம் பாருங்களேன். 5 o'clock error. இன்னும் லைட்டாக திரும்பியிருந்தால் 5க்கும் 6க்கும் இடையில இருக்குதுங்க இந்த எரர். லைட்டாக திரும்பியிருந்தால் இது வந்து 6 o'clock error. அடுத்தது இந்த 2 ரூபாயை பார்த்துருவோம். இது வந்து 2011லேருந்து 19 வரைக்கும் அழித்த நாணயங்க. இதுவும் எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் தான். 4.85 கிராம் எடை, 25 மில்லிமீட்டர் விட்டம், வட்டமாக இருக்கும். வட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த நாணயம் 2013, 2017ங்க. 2013 பார்த்துருவோம். பார்த்திங்களா? இதுவும் வந்து இது நல்லா தெரியுது பாருங்கள். 5 o'clock error. இது வந்து 5 o'clock error. இப்படி திருப்பி பார்த்தோம்னா இங்கே மேலே இருக்கிற மாதிரி இருக்கும் 11கிட்ட. ஆனால் நாம் இப்படி தான் பார்க்கணும், நேருக்கு நேராக வச்சு இப்படி தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது 5 o'clock error. பார்த்துக்கிட்டிங்களா? 5 o'clock. இதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு பாயிண்ட் தள்ளி வந்துருந்ததுன்னா 6 o'clockங்க. இது 2017 Noida mint. Noida mint square காயினுங்க. Square காயினில் இது 2 o'clockங்க. இது 2 o'clock error. இப்படி பார்த்தா இந்த பக்கம் வரும். ஆனால் இது வந்து இப்படி தான் பார்க்கணும், நேருக்கு நேராக தான் பார்க்கணுங்க. 2 o'clock error. எல்லா வகையிலையுமே 6ஐ தவிர மற்றது பூரா இருக்குங்க. அடுத்தது காப்பர் நிக்கல். காப்பர் நிக்கலில் நிறைய வந்திருக்குதுங்க.
நிறைய காயின் வந்துருக்குது காப்பர் நிக்கலில். இப்போ இது எந்த வருஷம் என்ன மின்ட்டுனுங்கிறத பார்த்துருவோம். 1998 கல்கத்தா, 1995 கல்கத்தா, ரெண்டுமே கல்கத்தாவில் அடித்தது. 95, 98. 95 கல்கத்தா வந்து காமன் கேட்டகரியில் தாங்க வருது. ஆனாலும் இது வந்து ஒரு நல்ல எரர். 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்களை நாம் பல தடவை ஒவ்வொரு எரர்கள்லையாக காட்டியிருக்கேன். இப்போது டை ரொட்டேஷன் எரரில் பாருங்கள். இன்னும் நிறைய நாணயங்கள் இருக்குது, அதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? காப்பர் நிக்கலுங்க இது. 9 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. 95ங்களா? கல்கத்தா மின்ட்டு. இது 10 ஓ கிளாக்கு பார்த்தீங்களா? இது வந்து 10 ஓ கிளாக் எரர். இது 98ங்க. இதுவும் 10 ஓ கிளாக் தாங்க. 10 ஓ கிளாக் எரர். சாரி, இது 11 ஓ கிளாக், 11இல் இருக்குது. 11இல் இருக்குது, 11 ஓ கிளாக். அடுத்தது இதுதாங்க விசேஷமான நாணயங்களே வந்து இதுதான். ரெண்டு நாணயங்களில் முதல்ல நாம் இதை பார்த்துருவோமா? இதையே பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா 2007, 2008ன்னு 2 வருஷங்களில் மட்டுமே அடிச்சிருக்கக்கூடிய நாணயங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு, 6 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க நாணயம். இது வந்து 2008 கல்கத்தா மின்ட்டுங்க. இதில் இன்னொரு விசேஷம் இருக்குது, அதை பார்ப்போம். முதல்ல நாம் வந்து இதை பார்த்துருவோம், சரிங்களா? ஏன்னா தலைப்புக்குரிய விஷயம் சொல்லிவிட்டு அப்புறமா அதை சொல்லிக்குவோம்.
இது 3 ஓ கிளாக்குங்க, 3 ஓ கிளாக் எரர். இதில் இன்னொரு எரர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மியூல் நாணயங்க. 2008 கல்கத்தா மின்ட்டில் இந்த முத்ரா சிம்பிளில் 50 பைசாவில் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த 5 விரலையும் மடக்கி வச்சு இப்படி நீட்டி குத்துற மாதிரி நீட்டி இருக்கும். அந்த நாணயத்தில் அடிச்சிருக்கக்கூடிய அச்சு இதில் எடுத்து அடிச்சிட்டாங்கங்க. நல்லா தெரியுது பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஒரு வட்டம் இருக்கிற மாதிரி. எவ்வளோ ஒரு குறுகிய வட்டம். இதில் 2 எரர்கள் இருக்கக்கூடிய இந்த நாணயம் இதுதாங்க நம்ம வீடியோக்கே ஹைலைட்டு. இப்போ இது 10 ரூபா நாணயத்தை பார்த்துருவோமா? 10 ரூபா நாணயங்க இது. 2011லேருந்து 19 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயம். இது மெட்டல் பார்த்திங்கன்னா பை மெட்டல் நிக்கல் பிரான்ஸுங்க. மேல் வட்டம் வந்து பிரான்ஸு, உள்வட்டம் வந்து நிக்கலுங்க. 7.71 கிராம் இதனுடைய எடை, 27 மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க இந்த நாணயம். இதனுடைய எரர் பார்த்தோம்னா நல்லா பார்த்துக்கோங்க. 3 o'clock 3 o'clock நாணயம். சரிங்களா? எந்த வருஷத்தில் அடிக்கப்பட்டதுன்னா 2015 நோய்டா மின்ட்டு, நோய்டா மின்ட்டுங்க. இந்த நாணயங்கள்லாம் பெருசாக ரேரோ ஸ்கேரோ வராதுங்க. ஆனால் எரர் நாணயங்கள் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு கலெக்ஷனை கொடுக்கும். சரி வாங்க, நாணயங்களுடைய விலையை நாம் பார்த்துருவோம். இப்போ இது ரெண்டும் 95, 98 கல்கத்தா, 1995 கல்கத்தா. 10 ஓ கிளாக்கு. இது வந்து 11 ஓ கிளாக்கு. இது ரெண்டும் வந்து 100 100 ரூபாய்ங்க. நாம் எப்போவுமே அதிக விலையை வைக்கிறது இல்லைங்க, சரிங்களா? இது ரெண்டும் 100 100 ரூபா. அடுத்தது இது ரெண்டும், இதுவும் 10 ஓ கிளாக்கு, இது 5 ஓ கிளாக், 5 ஓ கிளாக்குங்க. இது 10 ஓ கிளாக்கு, இது 5 ஓ கிளாக்கு. இந்த நாணயம் வந்து கொஞ்சம் விலை அதிகங்க. இதுவும் இதுவும் நாம் அப்புறமா பார்த்துக்குவோம் விலை என்னங்கிறது. இது 10 ஓ கிளாக்கு, இது 100 ரூபா. இது 11 ஓ கிளாக்கு 80 ரூபாய்ங்க. இதுவும் 11 ஓ கிளாக்கு 80 ரூபா. இது 10 ஓ கிளாக்கு, 10 ஓ கிளாக்கு. இதெல்லாம் வந்து 100 ரூபாய்ங்க. 100 ரூபா. இது வந்து 3 ஓ கிளாக்னு பார்த்தோம். இது வந்து 200 ரூபாய்ங்க. இந்த நாணயம் 200 ரூபா. இது 5 ஓ கிளாக்கு, 5 ஓ கிளாக் இது.
சாரி, இது வந்து 7 o'clock, 7 o'clock. இந்த நாணயமும் இது வந்து இது 200 ரூபா சார். இப்போ நாம் கடைசியாக பார்க்க போகிற இந்த நாணயம்தான் விலை அதிகமான நாணயம். சரிங்களா? இது ஒரு மியூல் நாணயம். மியூலில் ஏற்கனவே ஒரு எரர், ஹெவி எரர், அடுத்து இன்னொரு எரர், 3 o'clock error. மியூல் நாணயம் வந்து 3500 ரூபா போகுங்க. இது நான் கொடுத்துருக்கேன் ஒருத்தருக்கு, 3500 ரூபா போகும். இந்த எரரும் 3 o'clock எரரும் சேர்ந்துருக்கிறதுனால இதனுடைய விலை 4000 ரூபாய் சார். சரிங்க, இன்றைக்கி நாம் இந்த நாணயங்கள் டை ரொட்டேஷன் நாணயங்களை பற்றி சில நாணயங்களை பற்றி தான் பார்த்துருக்கோம். இன்னும் பல நாணயங்கள் இருக்குது. நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.